Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் ஹோட்டலுக்கு போடுற மாதிரி முட்டை ஆம்லெட் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்ப்போமா? பார்ப்போம். இங்கே கோயம்புத்தூரில் சரியான மழைங்க. உங்கள் ஊரில் மழையா அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ எப்படி ஆம்லெட் போடுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ நான் வந்து இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 3 பச்சை மிளகாய். எனக்கு காரம் கம்மியாக வேணுங்கன்னா நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். வெங்காயமெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க பொடி பொடியாக. நீங்கள் இன்னுமே இதோட பொடி பொடியாக கட் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். நான் இதிலே வந்து அரை வெங்காயத்தை நான் எடுத்து வச்சிட்டேன், இதே போதும்னு சொல்லிட்டு. ஏன்னா 3 முட்டை தானே போட போகிறோம், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ 3 முட்டை உடச்சிக்கலாம். இப்போ இந்த உடச்சி ஓட்டின முட்டையை இப்படி விங்ஸ் வச்சு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கும்போது அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கலக்குங்க. நல்லா கலக்கிக்கோங்க. முட்டை கலக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுக்கணும். நான் அந்த சின்ன பாத்திரமாக எடுத்ததுனால என்னால் கலக்க முடியல. நான் இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்படி கலக்கினா தான் ஈஸியாக டக்குன்னு வரும், நல்லா வந்துடும். பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டையுமே கலந்துடலாம். கலக்கியாச்சு, நல்லா கலக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேன். நான் வந்து 2 சீரகம் போட்டுக்கிறேன். ஹோட்டலில் போட மாட்டாங்க, இது வந்து நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து சீரகம் போட்டுக்கிறேன் கொஞ்சம். இப்போ கல் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். ஓ, நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி அப்படியே சுருங்குது. இப்போ ஆம்லேட் போட்டுடலாம். சும்மா தேய்ச்சிக்கலாம், எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் பதம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அதை நீங்கள் கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
சூப்பராக வரும் பாருங்க. இப்போ இதில் கொஞ்சம் மிளகுப்பொடி எடுத்துக்கலாம். அப்படியே மிளகுப்பொடி லைட்டாக மேலே தூவி விட்டுடலாம். ஒவ்வொருத்தருக்கு டார்க்காக போட்டால் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு லைட்டாக போட்டால் பிடிக்கும். எப்படி பிடிக்குமோ அப்படி போட்டு கொடுங்க. இப்போ திருப்பி போடலாம். டேய் வந்துரு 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 வந்துரு, பிஞ்சிராத, அழகாக வந்துரு. நான் வேற வீடியோ போட்டுட்ருக்கிறேன், மானத்தை வாங்கிடாதடா. டே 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 ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ் தம்பி, வந்துரு தம்பி, தங்கமில்ல. ஐ சூப்பராக வந்துருச்சுங்க, மானத்தை காப்பாற்றிட்டார். இப்போ ஆம்லேட் ரெடி. நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கல்லிருந்து ஆம்லேட் எடுத்துடலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் வெள்ளை சாப்பாடு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, தயிர், ரசம் இருக்குது. ஆஃபீஸ்க்கு அவங்க எடுத்துகிட்டு போகல. ஆம்லேட் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சமையல். உங்கள் வீட்டில் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.